எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நான் சொல்ல போகிறது உயிருக்கு தேவையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் நம்ம சுற்றி உள்ளவங்களே பார்த்தீங்கன்னா உடம்போட வெயிட்டை எப்படியாவது குறைச்சிடணும், எவ்வளோ சீக்கிரத்தில் குறைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு படாத பாடு பட்டுட்ருக்காங்க. சில பேர் நல்ல டயட்டை ஃபாலோ பண்ணுறாங்க. நம்மளே டயட்டு சம்மந்தமாக பல சார்ட்லாம் போட்டிருக்கோம். அது ஒரு மருத்துவம் சம்மந்தமானது, அறிவியல் பூர்வமானது. அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்ட்டு கமெண்ட் சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கு கேட்க. ஆனால் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசை காட்டி சீக்கிரமே நீங்கள் உடம்போட எடையை குறைச்சுன்னு சொல்லிட்டு எல்லாமோ சொல்கிறாங்க. அதையும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. கேரளாவில் கூட கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு சின்ன பொண்ணு வந்து இந்த மாதிரி யாரோ மருத்துவம் தெரியாதவங்க சொன்ன டயட்டை ஃபாலோ பண்ணி வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருந்தாங்க, இறந்து போயிட்டாங்க அப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் ஒரு மருத்துவராக சொல்கிறேன், மருத்துவர் சொல்கிற டயட்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டயட்டு சம்மந்தமானது தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, டயட்டை ஒழுங்காக ஃபாலோ பண்ணல அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்க. அதில் முக்கியமான ஒரு அஞ்சு பிரச்சனை பற்றி நான் சொல்ல போகிறேன். டயட்டு ரொம்ப இருந்தாலோ இல்லைனா ஒழுங்கான டயட்டை ஃபாலோ பண்ணாமல் இருந்தாலோ நம்ம உடம்புக்கு வரக்கூடிய பிரச்சனைகளில் முதல்ல பார்க்கக்கூடியது நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி. உங்களுக்கே தெரியும், டயட்டில் நம்ம செலக்டட் ஃபுட்டு மட்டும் தான் சாப்பிடுவோம், எல்லா ஃபுட்டும் சாப்பிட மாட்டோம். நம்ம என்ன தான் கண்ட கண்ட ஃபுட்டை சாப்பிட்டு நம்மளுக்கு கொழுப்பு உடம்புல ஏறினாலும் கூட ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா, அதில் உள்ள மற்ற சத்துக்கள் நம்ம உடம்புக்கு கிடச்சிரும். ஆனால் நம்ம டயட்டுங்கிறது என்ன, உடம்புக்கு தேவையில்லாத கொழுப்பு கார்போஹைட்ரேட்டை எடுக்காமல் ஒரு அளவான சாப்பாடை நம்ம சாப்பிட்றது. ஆனால் அது பார்த்து சாப்பிட்ணும், எல்லாம் ஒரு பேலன்ஸ்டு ஃபுட்டாக இருக்கா அப்படின்ட்டு மருத்துவர் சொல்கிற மாதிரி நீங்கள் சாப்பிட்ணும். நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் டயட் எடுக்கும்போது செலக்டிவாக சாப்பிடும்போது உங்கள் உடம்புக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் இருக்கு இல்லையா, முக்கியமாக வைட்டமின்ஸ், மினரல்ஸ், இதெல்லாம் கிடைக்காம போயிடும். அப்போ இதனால் பெரிய பெரிய பாதிப்புகள் உடம்புக்கு வரும். அதனால் டயட் இருக்கும்போது இந்த வைட்டமின் மினரல் டெஃபிஷியன்சி வராத மாதிரி நம்ம டயட் எடுத்துக்கணும். இப்படி இந்த வைட்டமினும் மினரல்ஸும் உடம்புல இல்லாமல் போகும்போது தலை சுற்றல், மயக்கம், வாந்தி, வீக்னஸ் இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. நம்மளோட ஸ்கின்னோட ஹெல்த்து போயிடும், நகம் வந்து ஒரு மாதிரி உடஞ்சி போகிற மாதிரி ஆகிடும், முடி கொட்டும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் டயட்டை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது வரக்கூடிய பிரச்சனை ஓவர் டயட்னால என்னன்னு பார்த்தீங்கன்னா மசில் மாஸ் வந்து குறையிறது. உங்களுக்கே தெரியும், மசில் வந்து ப்ரோட்டீனால் ஆனது. சில டயட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன்லாம் கம்மியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒழுங்கற்ற டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உடம்புல எனர்ஜி கம்மியாகிடுது இல்லையா, ஏன்னா கொஞ்சமாக தானே சாப்பிட்றோம். அப்போ உடம்பு என்ன பண்ணும் அப்படின்னா எனர்ஜிக்காக நம்ம உடம்புல உள்ள தசைகளை, அதாவது மசில்ஸை வந்து உடச்சி அங்கேருந்து எனர்ஜியை எடுத்துக்குது. இதனால் நாளடைவில் அது நடக்கும்போது மசில் வீக்காக போயிடும், எந்திரிச்சு நடக்கக்கூட முடியாத சுச்சுவேஷன் வந்துடும். அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. முக்கியமான விஷயம் மூணாவதுங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட்டும் எலும்பும் அஃபெக்ட் ஆகுது. அது எப்படின்னு கேட்குறீங்களா? நம்மளோட இதயத்துக்கு பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமான கொழுப்புன்னு ஒன்று இருக்குங்க. அதை தான் நம்ம ஹெச்டிஎல்னு சொல்கிறோம், ஹை டென்சிட்டி லிப்பிட், அதாவது நல்ல கொழுப்புன்னு நம்ம வச்சுக்கலாம். இது உணவில் இருந்தால் நம்மளுக்கு கிடைக்கிது இல்லையா. நம்ம டயட்டுங்கிற பேரில் கொழுப்பை சுத்தமாக, அதாவது ஃபேட்டை சுத்தமாக அவாய்ட் பண்ணி சாப்பிடும்போது இந்த நல்ல கொழுப்பு நம்மளுக்கு கிடைக்காதனால இதயம் இயங்குறதுல பிரச்சனை வருங்க. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு இல்லையா, இது நிறைஞ்ச உணவுகளை நம்ம தவிர்க்கிறதுனால ஹார்ட் அஃபெக்ட் ஆகும். எலும்பு எப்படி அஃபெக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கால்சியம் சத்து டயட்டில் இல்லாமல் போச்சு அப்படின்னா நம்மளுக்கு எலும்பும் நாளடைவில் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் இருக்குது. நாலாவது பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், டைஜஷன் சம்மந்தமான பிரச்சனைகள். டயட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபைபர் அதிகமாக இருக்கும். அப்போ தான் உடம்புல உள்ள கொழுப்பை அதை கரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைபர் டயட் தான் நிறைய பேர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. பேலியோ டயட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த டயட்டாக இருந்தாலும் சரி தான், ப்ரோட்டீன் டயட்டாக இருந்தாலும் சரி தான், ஃபைபருக்கு ஒரு முக்கியமான முக்கியத்துவம் அதில் தந்திருப்பாங்க. இப்படி சடனாக ஃபைபர் கண்டென்ட் நம்ம உடம்புல அதிகமாகும்போது நம்ம வயிற்றுனால, நம்மளோட ஸ்டொமக்குனால அதை டைஜஸ்ட் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படும். அளவுக்கு அதிகமான ஃபைபர் ஒரே நாள்லேயே சடனாக ஜாஸ்தியாகும் போது வயிற்றுல பார்த்திங்கன்னா கேஸ் தொந்தரவுகள், ப்ளோட்டிங் பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் டயட்டில் ஃபைபரை கொஞ்சம் கொஞ்சமாக தான் கூட்டிகிட்டு போகணும். டயட்னால் வரக்கூடிய பிரச்சனையில் கடைசி அஞ்சாவது பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா hormonal imbalance and mood swing. Hormones நம்ம உடம்புல தெரியும் இல்லையா, உடம்புல ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு ஹார்மோன்ஸ் தான் முக்கியமான செயல்கூறு. இப்போ இந்த டயட்டில் சேஞ்சஸ் வரும்போது, ஹார்மோனல் சேஞ்சஸ் வரும்போது உடம்பு பாதிக்கப்படக்கூடிய அபாயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூட் ஸ்விங் உங்களுக்கே தெரியும் இல்லையா, சில பேர் டயட் இருக்கும்போது ஆரம்பத்தில் நல்லா இருப்பாங்க, போக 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 கிரேவிங்ஸ்லாம் அதிகமாகி ஒரு மாதிரி சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகி சாப்பிடக்கூடிய மற்றவங்களை பார்க்கும்போது இன்னும் அஃபெக்ட் ஆகி ஏன்னா மூட் ஸ்விங்லாம் அதிகமாகி ஒரு உச்சத்தில் போயிட்டு போனால் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக வழக்கத்துக்கு மாற நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மூட் ஸ்விங் வந்து டயட்டில் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதனால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா டயட்டை வந்து ஒரு அளவாக வச்சுக்கணும். எப்போவுமே லாங் டேர்மாக வச்சுக்கோங்க. ஒரே மாதத்தில் ரெண்டு மாதத்தில் வெயிட்டை குறைச்சிட்டு அப்போ நம்ம எங்கே போக போகிறோம்? நம்ம இப்போ இன்னும் பல வருஷம் வாழ போகிறோம் இல்லையா, அதை ஒரு கிராஜுவலாக வச்சுக்கலாம். ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைச்சாலே போதும், ஒரு ரெண்டு கிலோ வச்சு கூட குறைச்சிட்டு வாங்க, ஹெல்த்தி தான். அதுக்கு மேலேலாம் போனீங்கன்னா அன்ஹெல்த்தி. இந்த மாதிரி நம்ம அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டு குறைக்கும் போது நான் சொன்ன அந்த ஐந்து சைட் எஃபெக்ட்டும் வந்து உடம்ப பால் பண்ணுது. சில பேர்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்களை சுற்றி உள்ளவங்கள உடம்போட வெயிட்டை ஃபாஸ்ட்டாக குறைச்சா ஒரு மாதிரி வயதான தோட்டத்தில் வந்திருப்பாங்க. இதுக்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்குது. அதே நேரத்தில் மெதுவாக குறைச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. எப்போவுமே டயட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூக்கம் ரொம்ப அவசியங்க. மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும். பயிற்சிகள், அதாவது எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இளமையான தோட்டத்தோடு நீங்கள் வெயிட்டை குறைக்கலாம். இல்லைனா முதிர்ந்த தோட்டம் தான் வரும். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன இந்த ஐந்து சைட் எஃபெக்ட்ஸும் டயட்டு வந்து ஓவர் டயட் எடுக்கனாலேயோ இல்லைனா இம்ப்ராப்பராக எடுக்கனாலேயோ வருது. மற்றபடி மருத்துவர் சொன்ன மாதிரி நம்ம சேனலில் உள்ள மாதிரி நீங்கள் டயட்டை ஃபாலோ பண்ணால் ஒரு பிரச்சனை வராது. ஸ்லோவாக கிராஜுவலாக குறைச்சி நல்லா பியூட்டிஃபுல்லாக அழகாக வாழலாம். முக்கியமான விஷயம் தானே, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம். மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.